ஓம் ஸ்ரீ லலிதா மகா திரிபுர சுந்தரியை நமஹ. 327வது நாமா 74வது ஸ்லோகத்தில் 327 முதல் 333 நாமாக்கள் வரை 74வது ஸ்லோகம். கலாவதி கலாலாபா காந்தா காதம்பரி பிரியா வரதா வாமநயனா வாருணி மதவிஹ்வலா. கலாவதி 327வது நாமா. கலாவதி அப்படின்னா கலைகளை உடையவள், கலைகளை தரித்தவள், கலை வடிவமே ஆனவள், அவள்தான் கலைகளை உடையவள். இப்போ நம்மளோட வாழ்க்கையில இனிமை, அழகு எல்லாம் இருக்குதுன்னா அதுக்கு ஒரு ஆற்றலை கொடுக்கறதுன்னா அதற்கு கலைதான் காரணம். அதுதான் கலை. எல்லா மக்கள், எல்லா தரத்தில் இருக்கின்ற அந்த ஜீவர்கள் எல்லாரிடத்துலையும் இந்த கலைகள் என்பது ஒவ்வொருத்தட்டையும் ஒவ்வொரு விதத்தில் அமைந்திருக்கிறது. ஆமை பார்த்துருக்கோம் நம்ம. ஆமை ஒரு ஜந்து, அது அழகு சொல்ல முடியுமா? கிடையாது, அழகு கிடையாது. ஆனால் ஏதாவது ஒரு ஆபத்து வந்துருச்சுன்னா தன்னோட தலையை தூக்கி ஓட்டுக்குள்ளே சுருக்கிட்டு அப்படியே உட்காந்துன்றோம். அப்போ அதுக்கு தற்காப்பு கலைங்கிறது எவ்வளவு தூரம் இருக்குது. இப்போ அந்த தற்காப்பு கலைங்கிறது அந்த ஆமை கிட்டக்க ஹையா உச்ச நிலையில இருக்கு. இப்போ நம்ம எல்லா ஜீவர்கள் பார்த்தோம்னா எல்லா உயிர்கள்ட்டையும், ஜீவர்கள்னு வேண்டாம், எல்லா உயிர்கள் எல்லாட்டையும் ஒவ்வொரு கலைங்கிறது இருக்கு. அப்போ நம்ம அதை நம்மள்ட்ட ஒரு கலை இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா அதை வளர்க்கறதுக்கு நம்ம முயற்சி எடுக்கிறோம். ஒருத்தருக்கு பாட்டு நன்னா வந்ததுன்னா, உடனே டான்ஸ் நன்னா வந்ததுன்னா அந்த துறையில மேன்மேலும் சிறப்படைகிறதுக்காண்டி நம்ம முயற்சி எடுத்துக்கிறோம். இதெல்லாம் அம்பிகையோட துணையினால தான் சாத்தியமாகிறது. அப்போது கலைகளை நம்ம ஒவ்வொருத்தரும் அவாவா தெரிஞ்ச கலைகளை திறமையாக, ஒருத்தருக்கு எழுத்துக்கலை, ஒருத்தர் பேச்சுக்கலை எல்லாம் சொல்லுவா இல்லையா, அப்பேற்பட்ட இது. இப்போ இந்த கலைகள் அனைத்தோடு வடிவமாக இருக்கக்கூடியவள் அம்பிகை. இதோட மொத்த சாராம்சமாக இருக்கக்கூடியது. அதனால அன்னை பராசக்தி கலை களஞ்சியமாக இருக்கிறாள். அதுதான் கலாவதி என்ற நாமாவால அம்பாள் போற்றப்படுகின்றாள். அடுத்த நாமா கலாலாபா. கலாலாபா, லாபானா பேச்சு, கலைகளையே பேச்சாக படைத்திருக்கக்கூடியவள், கலைகளையே பேச்சாக கொண்டவள்.
நாம நம்மளை வந்து பக்குவப்படுத்திக்கிறோம் இல்லையா? ஒரு பாட்டு இல்லை ஒரு தியானம் ஏதோ ஒரு கலை இருந்ததுன்னா அதில் மென்மேலும் நம்ம சிறக்கணுங்கிறதுக்காண்டி நம்ம வந்து நம்மளை பக்குவப்படுத்திக்கிறோம். நம்ம பக்குவப்படுத்திக்கிறதுக்காண்டி எடுத்துக்கொள்கிற முயற்சி கூட அதுவும் வந்து கலைகள் அது பல கற்கிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி பொருளாக எடுத்துக்கலாம். இப்போ ஒருத்தர் ஒரு நடக்கிறார் பாருங்க, அவ நடையே ஒரு அழகாக இருக்குது அப்படிங்கிறான். அப்போ நடக்கிறது அப்படிங்கிறது அது ஒரு கலை. அதே மாதிரி ஒருத்தர் நிமிர்ந்து எப்படி நிமிர்ந்து உட்காந்துட்டு இருக்கான் முதுகெல்லாம் வளையாம அப்படின்னு சொல்லுவோம் சில பேரை பார்த்தா, நம்மளுக்கெல்லாம் முடியலையே அப்படின்ட்டு. அப்போ அது ஒரு கலை. எல்லாமே கலை வடிவம் தான். இந்த உலகத்துல பற்று இல்லாம அப்படியே ஜீவர்கள் வாழறதுன்னா அதுவும் ஒரு கலை தான். அது என்னன்னா ஒழுக்கத்தோட வாழறது அது ஒரு கலை. அதுவும் நம்ம சரியா உச்சரிக்கிறோம். பழி அப்படின்னா ழ சொல்லணும், பழம் அப்படிங்கிறது அந்த ழ, வளம் அப்படிங்கும்போது அந்தந்த உச்சரிப்புகளை கரெக்டா அப்படின்னு சொல்றதே அதுவும் ஒரு கலை. அப்போ எழுத்துக்களை சரியாக உச்சரிப்பதும் ஒரு கலை, இல்லை பிழையின்றி அதை பேசுவது அதுவும் ஒரு கலை. இப்போ மெய் மொழி இரண்டையும் சரியா பயன்படுத்தி நம்ம அந்த காரியங்கள் செய்யும்போது அது பற்பல கலைகளாக உருவெடுக்கிறது. ஏற்கனவே பண்பாடோடு இருக்கிற ஒருவரை இந்த கலை வந்து மென்மேலும் ஒழுக்கமுடையவனாக அவரோட வாழ்க்கையை நடத்துகிறது. சிவன் வந்து 64 கலைகளையும் உடையவர்னு தெரியும். இதெல்லாம் எப்படின்னா அம்பாள் வந்து 64 கலைகளை சொல்லி சிவனார் மூலமா அம்பிகை மூலமா அப்படி உலகுக்கு தெரியப்படுத்தியிருக்கா. அப்போ சிற்றுயிர் பேருயிர் எல்லா ஜீவர்களிடத்துலேயும் ஏதோ ஒரு ஒழுங்கு. எறும்பு பார்த்தோம்னா அழகா அப்படி வரிசையா போகும், அது ஒரு கலை தான். அழகா அப்படியே அந்த ஒழுங்குப்பாடோட போறதுங்கிறது ஒரு கலை. இப்படி உலகத்துல உள்ள உயிர்கள் அனைத்தும் என்னதுன்னா கலை அப்படிங்கிறது இருக்கு. அந்த கலை வந்து அவாவாளுக்கு எந்தெந்த கலை இருக்கோ அதை மென்மேற்படுத்திக்கிறோம். இப்போ இது எல்லாவற்றிற்கும் பிறப்பிடமாக இருக்கக்கூடியவள் யாருன்னா அம்பிகை. அடுத்த நாம காந்தா. காந்தா அப்படின்னா அழகு படைத்தவள், கட்டழகே வடிவானவள் அம்பாள். மிகுந்த அழகு பொருந்தியவள், காந்தி பொருந்தியவள். எங்க வந்து அழகு இருக்கோ அந்த இடத்துல என்ன சொல்லுவா, பாரு என்ன அழகா தெய்வ சாநித்தியமா இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். அப்ப அழகா இருக்கிற பொருட்கள் எல்லாம் ஒரு தெய்வீகம் இருக்கிறது அப்படின்ட்டு. இயற்கையில எந்த இதுல பார்த்தாலும் ஒவ்வொரு அழகு இருக்கு.
அந்த அழகுல தெய்வீகத்தை நம்ம பார்க்கிறோம். என்ன ஒரு தெய்வீகமான அழகு அப்படிங்கிறோம். அப்போ சில வடிவங்கள்ல தெய்வீக அழகை கண்டு நாம ரசித்து பழகிறோம். அப்போ அதை பண்ணும்போது இந்த பிரபஞ்சத்தில் உள்ள எல்லாமே அழகா இருக்கிற மாதிரி நம்மளுக்கு வந்து தோண ஆரம்பிச்சிருது. ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு அழகை மிளிர்கிறது. நம்ம ருச்சி சொல்ற மாதிரி தான், கருப்பும் ஒரு அழகு, காந்தலும் ஒரு ருச்சி அப்படின்னு சொல்லுவா. அதை மாதிரி எந்த இதுனாலும் அதில் ஒரு அழகு இருக்கு. அழகு தெய்வத்தை நம்ம வந்து அழகு தெய்வம் அப்படின்னு சொல்றோம். அதை நம்ம வந்து போற்றுகின்றோம். அப்போ எல்லா வடிவங்களிலையும் நம்ம அழகை காண்றோம். அவனோட காட்சியில இருப்பவள் வந்து அழகு தெய்வமான பராசக்தி அம்பாள். பராசக்தியோட வாயிலாகத்தான் பொருட்களை எல்லாம் நம்ம அழகு உற பார்க்கின்றோம். அப்போ அதனால அவள் காந்தா என்ற நாமத்தால் அவள் அழைக்கப்படுகின்றாள். அடுத்த நாம காதம்பரி பிரியா. காதம்பரி அப்படின்னா அது ஒரு வகை பானம், ஒரு மயக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பானம் மாதிரி. அப்போ அந்த மது வர்க்கம் அப்படின்னு சொல்லலாம். இது வந்துட்டு அந்த மது வர்க்கம் வந்து அம்பிகை வழிபாட்டுல ஈடுபடுறது. ஈண்டு காதம்பரி அப்படின்னு ஒண்ணு சொல்லுவா. அது ஒரு மது வர்க்கம். அது வந்து அம்பாளுக்கு ரொம்ப பிரியமானதான். அம்பாளுக்கு அதை நெய்வேத்தியமா படைச்சு அதுல ஒரு சிறிதளவை வந்து அம்பிகையோட பிரசாதமாக அவன் வந்து அதை ஏற்றுக்கொள்ளும் போது அவனுக்கு வந்து அந்த தியானம் வந்து நெடுநேரம் சித்திக்குமாம். தியானத்துல அவனோட அந்த ஆத்மஸ்வரூபனுக்கு என்னன்னா அந்த தியானம் வந்து நெடுநேரம் கைகூடி வருமா. இப்ப ஆத்ம சாதனத்துக்கு துணை புரிவே எல்லாமே அம்பிகையோடு பிரசாதமா எடுத்துக்கலாம். அதை வந்து வகை தெரிஞ்சுக்கணும், இப்படித்தான் அப்படின்னு தெரிந்து கையாண்டு போனோம்னா அந்த எந்த பொருள், இந்த மது போன்ற எந்த பொருளையும் வந்து அம்பாளோட வழிபாட்டுக்கு பயன்படுத்தினால் கூட அது வந்து எப்படின்னா அது இவ்வளவுதான் இத்தனை தான் அப்படிங்கிற லிமிட்டோடு செய்யும் போது எல்லாமே அம்பாளோட வழிபாட்டுக்கு உரியதாக ஆறுகிறது. அதனால அவள் காதம்பரி பிரியா, காதம்பரி அப்படிங்கிற மதுபானத்துல பிரியமுடையவள். வரதா, வரதானா வரங்களை கொடுப்பவள். நம்மளுக்கு எல்லா வரங்களையும் அளிக்கக்கூடியவள் அவள்தான். நம்மளுக்கு விரும்பியது ஒண்ணு கிடைச்சிருச்சுன்னா அது பெரிய வரமாயிடும் நமக்கு, இல்லையா? எனக்கு வரம் கிடைச்சிருக்கு, நான் என்ன நினைச்சேனோ எனக்கு அது கிடைச்சிடுத்து அப்படின்னு சொல்றோம்.
அப்போ நமக்கு விரும்பப்படுறது அப்படிங்கிறது வெளியில உள்ள பொருளா இருந்தாலும் அது கிடைச்சோன்னே அப்படி ஒரு சந்தோஷம். எனக்கு என்னமோ இன்னைக்கு ரொம்ப அதிர்ஷ்டம் பண்ணியிருக்கேன், எனக்கு இது கிடைச்சிடுத்து அப்படின்னு சொல்லும்போது அது எனக்கு இது ஒரு வரம் தான் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ எல்லாம் என்னது ஆயுள் ஆரோக்கியம் மகப்பேறு எல்லாமே இந்த இகலோகத்துக்கு உள்ள வரங்கள். அம்பாள்கிட்ட கேட்கிறோம், குழந்தை வரம் வேணும் அப்படின்னு கேட்கிறோம் அம்பாள்கிட்ட. திருமண பாக்கியம் வேணும்னு ஒரு வரம் கேட்கிறோம். எனக்கு ஆயுச கொடு, ஆரோக்கியத்தை கொடு, எல்லாமே வேண்டுறோம். அந்த விரும்பினது கிடைச்சிடுத்துன்னா அது அதுதான் வரம். அப்போ பக்தி, விவேகம், பரஞானம் இதை நம்ம கேட்கணும். அதையும் கேட்கணும். எனக்கு டிவி கொடு, காரை கொடு, வீட்டை கொடுன்னு கேட்கறத விட பக்தியை கொடு, விவேகத்தை கொடு, எனக்கு ஞானத்தை கொடு அப்படின்னு வேண்டும் போது அது கிடைச்சதுன்னா அதுவும் பெரிய வரம். இது எல்லாம் நம்ம என்ன கேட்கிறோமோ அவளோட தகுதிக்கு ஏற்ற மாதிரி அம்பாள் அதை வரங்களை கொடுக்குறா. ஆனா நம்மளுக்கு சில பொருட்கள் நம்ம கையில கிடைச்சா கூட அதை பயன்படுத்த தெரியாம நம்ம அதை வீணாக்குறோம். நம்ம கிட்டக்க இருக்கு, நம்மளால முடியும், தியானம் பண்ணி பக்தி பண்ணி அம்பாளை அடைய முடியும். ஆனா நம்ம காலத்தை எல்லாம் டிவி பார்க்கறது, வேற சினிமா பார்க்கறது, மற்றும் இகபர உலக விஷயங்களை எல்லாம் அதெல்லாம் செலவழிச்சு சண்டை போட்டுட்டு பொறாமைப்பட்டுட்டு நம்மளோட வாழ்நாளெல்லாம் வீணே கழித்து வருகின்றோம். அப்போ அதை பயன்படுத்த தெரியாம நம்மளை நாமே அழித்து கொள்கின்றோம். அப்போ வரம் கொடுக்கிற அம்பாள் என்ன பண்ணுவா, அந்த வரத்தை விலக்கவும் செஞ்சிடுவா. அப்போ அந்த வரம் கொடுக்கறது மூலமா இந்த ஜீவர்களுக்கு ஒரு நல்ல அறிவை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் அவளோட கிருபை. இப்போ சம்ஹாரம் பண்றா, எதை தீமைகளை எல்லாம் சம்ஹாரம் பண்றா காளிகா தேவி. அப்போ அது அம்பாளோட அவள் நல்லிணக்கம் வைத்து அந்த தீமைகளை எல்லாம் அவள் அழிக்கின்றா. அழிச்சு யார்கிட்ட சேர்த்து வைக்கிறா? சிவன் பாலை சேர்த்து வைக்கிறது. எல்லாம் சிவத்துல கொண்டு சேர்க்கிறது தான் ஒப்பற்ற தலையாய வரம் அம்பாள்கிட்ட கேட்கக்கூடியது அது. இப்போ எல்லா நிலைகளிலும் இருக்கிற ஜீவர்களுக்கு அம்பாள் வரம் கொடுக்கின்றவளாக இருந்து வருகின்றாள். அதனால அவள் வரதா என்று நாமாவால அழைக்கப்படுகின்றாள். வாம நயனா, வாம நயனா, நயனம் கண்கள், வாம நயனம் அழகான கண்களை உடையவள். இந்த உயிர்கள் எல்லாமே நம்ம பார்த்துருக்கோம். எங்கேருந்து தோன்றுகிறது இந்த பிரபஞ்சத்துல உயிர் வகைகள்லாம் அம்பாள் அம்பிகை இடத்தினுமின்றே தோன்றியது. அப்போ அது என்ன சொல்லுவோம், கண் அழகு. அந்த அழகு என்ன தெரியும், முதல்ல கண்கள்ல தெரியுமா அந்த அழகு இப்போ கண்களோட வாயிலாகத்தான் உயிர்களோட உயிர் தத்துவம், அந்த கண்ணுல ஒரு ஜீவன் இருக்கணும் அப்படின்னா அந்த உயிர் தத்துவம் வெளிப்படுமா. உயிர்களோட கண்ணாக ஆத்மஸ்வரூபமாக அம்பாள் இருக்கின்றாள். வாம நயனா அப்படின்னா என்ன அர்த்தம்னா உண்மையை உள்ளபடி காணுதல்.
எந்த பொருளிடத்திலும் மெய்ப்பொருள், எப்பொருள் யார் வார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு வள்ளுவம் சொல்லி வச்சிருக்கார். அப்போ எல்லா பொருள்களிடத்திலையும் மெய்ப்பொருள் காண்கின்ற கண்கள் தான் நல்ல கண்களாம். அன்னை பராசக்தி தன்னையும் தன் சிருஷ்டி அனைத்தையும் எப்படி பார்க்கிறாளா? உள்ளதை உள்ளபடி பார்க்கிறாள். அதனால தான் அவள் வாம நயனா அல்லது அழகிய கண்களை படைத்தவள் என்ற நாமாவால போற்றப்படுகின்றாள். வாருணி மத விஹ்வலா, இதுவும் அதே மாதிரி. வாருணி அப்படின்னா ஒரு ஆனந்த தேன் ரசம், அது ஒரு மது. மதுனா என்னதுன்னா இனிமையை கொடுக்கக்கூடியது, ஒரு வித மயக்கத்தை கொடுக்கக்கூடியது. அளவுக்கு மிஞ்சினால் எதுவுமே விஷமாயிடும், அமிர்தம் கூட நஞ்சுன்னு சொல்றா. அதனால அந்த வாருணி அப்படிங்கிற அந்த மதுவை பருகி ஆனந்தத்துல திளைத்திருக்கிறாளாம் அம்பாள். அது முறையா பயன்படுத்தும் போது அது ஆத்ம சாதகனுக்கு பேர் உதவி புரிகிறதுங்கிற அம்பிகையோட பிரசாதமா அளந்து எடுத்து அதை முறையாக பயன்படுத்தும் போது அந்த மது கூட நன்மையை செய்கிறது. அதை பிரசாதமா ஏத்துக்கணும். அந்த பிரசாதம் அப்படின்னு சொல்லினா மெயினா அப்படி குடிக்கிறவா அப்ப அது பிரசாதமா நினைச்சு குடிச்சா, பிரசாதம்னா எவ்வளவு கொடுப்பா? கொஞ்சம், அவ்வளவுதான் சாப்பிடணும். அந்த அளவு இது பண்ணும்போது அது பிரசாதமாக ஏற்றுக்கொண்டால் அதில் தவறே இல்லைங்கிறா. அவன் மற்றவன் என்ன பண்றான், அந்த மது குடிக்கிறான், கள்ளு குடிக்கிறான், அதுக்கே மொடா குடியன்னு சொல்லுவான். அப்படி குடிச்சு குடிச்சு அதுக்கே அடிமையாகி உலக நடப்பெல்லாம் மறந்து தன்னையே மறந்து எந்த வேலைக்கும் உதவாம இருக்காம, வாழ்க்கைக்கும் உதவுவதில்லை, எந்த வேலைக்கும் ஆவதில்லை. ஆனால் அம்பாளோட பிரசாதமா நினைச்சு ஏற்கும் போது அவனுக்கு ஆத்ம தியானம், ஆழ்ந்த தியானம் கை கூடுமா. அதற்கு கேடு என்பதே இல்லை. ஆத்ம சாதகன் அடைகிற அந்த பேரானந்தம் அம்பாளோட நாமத்தின் வாயிலாக அம்பாள் மூலமாக சொல்லப்படுகிறது. இந்த வாருணி மத விக்வலான்னு சொல்றது அது ஒரு நாமமாக சொல்லப்படுகிறது. இவை யாவற்றிலும் கட்டுப்படாத அம்பாள் எப்படி இருக்கிறாளாம்? பேரானந்தத்திலே எப்பொழுதும் திளைத்திருக்கிறாளாம் அம்பாள். அப்பேற்பட்டவள் வாருணி மத விக்வலா. அடுத்த ஸ்லோகம், அடுத்த நாமா 334வது. விஸ்வாதிகா வேத வேத்யா விந்தியாச்சல நிவாசினி விதாத்ரி வேத ஜனனி விஷ்ணு மாயா விலாசினி.
விஸ்வாதிகா 334வதுலேருந்து 340 நாமாக்கள் வரைக்கும் இருக்கிறது. விஸ்வாதிகா, விஸ்வத் அதிகா, எப்படி விஸ்வத்திற்கு அப்பாற்பட்டவள். இந்த அம்பாள் இந்த பிரபஞ்சத்தை தோற்றுவித்தவள் அவள் தான். அம்பாள் தான் பிரபஞ்சமாக இருக்கிறாள்னு சொல்றோம். ஆனா பிரபஞ்சத்துக்கு அப்பாற்பட்டவளாக இருப்பவளும் அம்பாள் தான். அவளுடைய சொரூபத்துல ஒரு சிறிய பகுதி தான் இந்த உலகமா பரிமளிக்கிறதா, சிறிய பகுதி அவளோட சொரூபத்துல. அப்போ அவள் வந்து விஸ்வத்திற்கு அப்பாற்பட்டவள் இதுல இருந்து தெரியுது. அப்போ அணுமயம், அவள்கிட்ட இருக்கிற அணுமயம், அணுங்கிறது எப்படி சொல்லுவோம், கொஞ்சம் கையில காமிச்சோம்னா இந்த அணுமயமான பகுதி தான் அகில அண்டங்களாம். அப்ப அம்பாள் எப்பேற்பட்டவள், அவள் எதற்கெல்லாம் அப்பாற்பட்டவளாக இருக்கின்றாள். அகிலாண்டங்களை நம்ம வந்து நினைச்சு பார்த்தோம்னா மனசு வந்து எப்படி போகும், விரியும், அகண்டாக்காரமாகும். அகில அண்டங்களையும் மனசுல நம்ம நினைச்சு பார்க்கும்போது அது அகண்டாக்காரமாக விரிந்து போகிறது. அப்ப அம்பாளுடைய சுரூபத்தை முழுவதும் நம்மளால கிரகிக்க முடியுமா? அணு அளவுதாங்கிறா. அந்த அணு அளவு தான் அகில அண்டங்கள்னா அப்ப அம்பாளோட ஸ்வரூபம் எப்பேற்பட்டது, அதை அந்த கிரகிக்கிறதுக்கு யாருக்கு இயலும்? அவள் விஸ்வத்துக்கும் அதிகப்படியாக இருக்கிறாள், அதையும் தாண்டியவள். அதனால அப்பா நம்ம வந்து அதை நினைச்சு பார்க்கும்போது அவள் விஸ்வாதிகா, இந்த பிரபஞ்சத்திற்கும் உலகத்திற்கு விஸ்வத்திற்கு அப்பாற்பட்டவளாக இருந்து வருகின்றாள். 335வது நாமா வேத வேத்யா, வேதங்களால் அறியப்படுபவள். முழுவதுமாக இல்லை, ஒரு சிறிதளவு வேதங்கள் மூலமாக அவளை அறிந்து கொள்ள முடியும். வேதங்களாலேயும் முழுவதுமாக அறிந்து கொள்ளப்பட முடியாதவள், அதற்கெல்லாம் அப்பாற்பட்டவள். நம்ம ஏற்கனவே பார்த்தோம், வேத மாதாவாக இருக்கக்கூடியவள். அவளோட கால்களில் விழுந்து வணங்கும் போது அவளோட சிரசுல அந்த குங்குமமா அது மிளிர்கிறது அப்படின்னு ஸ்ருதி ஸ்ரீமந்த சிந்தூரி ஹிருதபாதாப்ஜ தூளிகா அப்படின்னு பார்த்தோம். அம்பாளோட பாதத்தூளி அந்த வேதங்கள் அவர்களை வணங்கும் போது நெற்றியில பட்டு அது வந்து இதா இருந்தது அப்படிங்கிறோம். அப்போ வித்யா ஸ்வரூபமா இருக்கக்கூடியது என்னது? வேதங்கள். ரிக், யஜூர், சாமம், அதர்வம். இந்த வேதங்கள்ல அடங்காத பகுதிகளும் இருக்கு. அப்போ நம்மளுக்கு இந்த பௌதிக விஞ்ஞானம் அப்படிங்கிறது அதுவும் இன்றைக்கு வளர்க்கப்பட்ட ஒரு வேதமாக இருக்கின்றது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே வேதம்.
இந்த பிரபஞ்சத்தை அறிவதற்கு மனிதன் அதை அறிந்த முடியாதால் அம்பாளை ஓரளவாவது புரிந்து கொள்ள முடியும். அப்போ தன்னோட சிற்றறிவுக்கு எட்டியதை எல்லாம் அம்பாளோட ஸ்வரூபத்துல லயப்படுத்தி பார்க்கும்போது அவன் தான் கற்றுள்ள வேதத்தை வைத்து அம்பாளை அறிந்து கொண்டவனாக ஆகின்றான். அவன் தன்னுடைய சிற்றறிவுக்கு எட்டியது சொல்றா. அப்போ சிற்றறிவுக்கு எட்டியது தான் அம்பிகையோட சொரூபத்துல வைத்து அதுல லயப்படுத்தும் போது அம்பாளோட சொரூபத்தை சிறிதளவு அறிந்தவனாக ஆகிறான் அப்படின்னு சொல்றா. அப்போ அவர் எப்பேற்பட்டவள் நம்ம பார்த்தோம், அண்டங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவள். வேத வேத்யா விஸ்வாதிகா வேத வேத்யா விந்தியாச்சல நிவாசினி. விந்திய அச்சலம், விந்திய அச்சலம், விந்திய மலையில இனிது வீற்றிருப்பவள் அவள். அப்பேற்பட்டவள் விந்திய மலையில் இனிது வீற்றிருப்பவள் விந்தியாச்சல நிவாசினி. அனைத்தும் அம்பாளோட ஸ்வரூபமா இருக்கும்போது அம்பாள் சிறப்பாக ஒரு பர்வதத்துல வீற்றிருக்காள் அப்படின்னு என்று சொல்வதோட பொருள் என்னது? கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். புராணங்கள் அம்பிகையோட சில செயல்கள் குறிப்பிட்ட சில இடங்கள்ல நிகழ்ந்ததாக சொல்லப்பட்டுள்ளது புராணங்கள்ல. அப்போ அந்த நிகழ்ச்சிகளை நினைவுக்கு கொண்டு வந்து பார்த்தோம்னா அந்த அவையெல்லாம் நிகழ்ந்த இடமும் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். விந்தியாச்சலத்துல என்ன பண்றா அம்பாள், அசுரர்கள் சிலரை அம்பாள் அழிச்சதாக புராண வரலாறுலாம் சொல்றது. அப்போ இடத்தை முன்னிட்டோ செயலை முன்னிட்டோ அம்பாளை நோக்கி நம்ம சிந்தனை பண்ணும்போது அந்த அந்த சாதகனோட உள்ளத்துல அந்த நிகழ்ச்சிகள்லாம் ஞாபகம் வரும். அதை ஞாபகப்படுத்துவதற்காக இந்த நாமா ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அதன்படி விந்திய மலையில் சிறப்பாக வீற்றிருப்பவள் விந்தியாச்சல நிவாசினி என்ற நாமத்தால் அவள் போற்றப்படுகின்றாள். அவளுடைய சில நிகழ்ச்சிகளை ஞாபகப்படுத்துவதற்காண்டி கொண்டு வந்த நாமாங்கிறார். அடுத்த நாமா விதாத்ரி. விதாத்ரி அப்படின்னு சொல்லும்போது அது 337வது நாமாவாக இருக்கு. உலகையே தாங்கி இருக்கக்கூடியவள் அம்பாள். நாம பார்த்தோம், அந்த உலகுக்கு பிறப்பிடம் யாரு? பராசக்தி. உலகை தாங்கி கொண்டிருப்பவளும் அவள்தான். தாத்ரி அப்படின்னு சொல்லுக்கு என்ன பொருள்னா உணவை கொடுப்பவள், உணவு ஊட்டுகிறவள் என்ற பொருள்.
இப்போ உலகங்கள் அனைத்தும் யார்கிட்டேருந்து உருவாகியிருக்கு? அம்பிகை இடத்திலிருந்து. அப்போ அவைகளை எல்லாம் போஷிப்பது யாரோட கடமை? அம்பாளோட கடமை. அவள் நாம ஏற்கனவே பார்த்தோம், நாராயணி உலகத்தை படைக்கிறது மட்டுமில்லை, அதை காப்பதுல அவளுக்கு ரொம்ப மகிழ்ச்சி அடையக்கூடியவள். அப்போ அவைகள் எல்லாம் போஷிக்கப்படுவது யாராலன்னா உலகங்கள் எல்லாம் அம்பிகையினால தான். இந்த உண்மையை நாம உணர்ந்து கொள்ளும் போது தனி வியக்தி அப்படின்னு ஒன்றுமே இல்லைங்கிறது நமக்கு புரியும். அலை சமுத்திரத்து கூட சேர்ந்தது. அலை தனியா இருக்குமா? இல்லை, சமுத்திரத்துல தான் அலை அடிச்சுட்டு வரும். அப்ப அலை ஒரு பொழுதும் சமுத்திரத்திற்கு அப்பாற்பட்டது இல்லை, அதுக்கு புறம்பானது இல்லை. அப்போ இந்த ஜீவ கோடிகள் எல்லாருமே அம்பாளிடத்திலிருந்து தோன்றியவர்கள். ஸோ அன்னைக்கு புறம்பானவர்கள் யாருமே இல்லை. அப்போ தனி வியக்தி அப்படின்னு சொன்னோம்னா அந்த வியக்தியை பொருள்படுத்தாம பராசக்தியோட சொரூபத்துல அதை நம்ம ஒப்படைச்சிடணும். நம்ம தனி இது கிடையாது, அம்பாளோட சொரூபத்துல தான் நம்ம ஐக்கியமாகணும்னு அம்பாளோட சொரூபத்திலேயே அதை ஒப்படைத்து விட்டுவோமானால் அப்போ அந்த அந்த ஆத்ம சாதகனோட அந்த சாதனம் பூர்த்தி ஆகிறது. இப்போ உலகையே தாங்கி இருக்கக்கூடியவள் அவள். இந்த உண்மையை நம்ம புரிந்து கொண்டுட்டு அம்பாளை விதாத்ரி அப்படிங்கிற நாமாவால அழைக்கிறா எல்லாரும். வேத ஜனனி ஏற்கனவே பார்த்துட்டோம், வேத மாதா எல்லாமே அவளாதான் இருக்கக்கூடியவள் அப்படின்னு சொன்னோம். வேத வேத்யா, வேத மாதா, வேத ஜனனி. இப்போ வேதங்களை எல்லாம் தோற்றுவிக்கிறவள் அப்படின்னு பெயர். இப்போ வித்யா ஸ்வரூபமா இருக்கு 4 வேதங்கள். இந்த 4 வேதங்களில் இருந்து பல அங்கங்கள் தோன்றியுள்ளது. என்னெல்லாம்னா ஆயுர்வேதம், தனுர்வேதம் அப்படிங்கிறது கூட அந்த கிளைகள் கூட அந்த வேதத்துல தான் அடங்கி இருக்கு. இப்போ பௌதிக விஞ்ஞானம் சொல்றோம் இப்போ உள்ள காலத்துல, அதுவும் கூட நான் சொன்னேன், அதுவும் ஒரு வேதத்தோட ஒரு பகுதி, ஒரு கூறு அப்படின்னு சொல்லலாம். இந்த பிரபஞ்சமே வேதம் அப்படின்னு சொல்லப்படுறது. அப்போ வேதத்துல இல்லாதது ஒன்றுமே இல்லை அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அதோட பொருள் என்னதுன்னா, இயற்கையிலேயே எல்லாம் அடங்கி இருக்கின்றது அப்படின்னு சொல்றதுக்கு தான் அர்த்தம். வேதம் அழியாதது அப்படிங்கிற சொல்லுவோம், வேதத்துக்கு அழிவே கிடையாதுன்னு சொல்லுவோம். அப்போ இயற்கை என்ன பண்றான், அதுவும் அழிந்து பற்று போகிறது இல்லை. தோன்றிய நிலையோ தோன்றாத நிலையோ அல்லது அவ்வியக்த நிலை, அதான் தோன்றாத அவ்வியக்த நிலையிலேயோ பிரபஞ்சம்ங்கிறது இருக்கு, அது தோன்றினாலும் சரி தோன்றாவிட்டாலும் சரி. அப்ப எல்லா எல்லைகளிலும் அது யாரு கிட்டக்க ஒடுங்கி இருக்குன்னா அம்பாள் இடத்தில், அம்பிகை இடத்தில் தான் அனைத்தும் ஒடுங்கி இருக்கிறது. அதனால அம்பிகை இடத்திலேயே இருப்பதால் அவள் வேத ஜனனி, அவள் தான் தோற்றுவிக்கிறாள் எல்லாவற்றையும், உலகத்தையே தோற்றுவிக்கிறார். பிரபஞ்சம் அவளிடமிருந்து தோன்றியது அப்படின்னு ஜெகத் ஜனனி அப்படின்னு சொல்லும் போது வேதத்துக்கும் அவள் தான் ஜனனியாக இருக்கின்றாள். விஷ்ணு மாயா, விஷ்ணு மாயா, மாயான்னு சொல்லியாச்சுன்னா விஷ்ணு தான். விஷ்ணு தான் மாயையை கொடுத்து எல்லாற்றையும் நம்மளுக்கு வந்து அது அப்போ மகாவிஷ்ணுவுடைய மாயா சக்தி ஸ்வரூபமாகவும் அம்பாள் இருக்கின்றாள். அப்போ சக்தி திறமை, அவள்கிட்ட இருக்கிற சக்தியின் திறமையும் எவ்வளவுன்னே நம்மளால சொல்ல முடியாது. அக்னிய பிரம்மம் அப்படின்னு சொல்றதுன்னா அதோட சுடும் தன்மை வந்து மாயா சக்தி அப்படின்னு வச்சுக்கலாம். இப்ப ஆகாசம் இருக்கு, ஆகாசம் வந்து நம்மளுக்கு அது ஜட ஆகாசமா தான் இருக்கு. ஆனா எல்லாம் அறிந்த ஞானிகளுக்கு அது சித்த ஆகாசம். அப்போ இந்த நம்மளுக்கு வந்து ஜட ஆகாசமா இருக்கிறது அந்த ஞானிக்கு, நிறை ஞானிக்கு சித்தாகாசமாக இருக்கு. இந்த சிதாகாசம் அப்படிங்கிறது தான் பரவஸ்து அப்படின்னு வச்சுக்கலாம். இதற்கு வேறாக உள்ள அந்த மாயா சக்தி அனந்த கோடி ஜீவர்களாகவும் அனந்த கோடி அண்டங்களாகவும் பரிணமித்துக் கொண்டிருக்கின்றது, தன்னை விளக்கி கொண்டிருக்கின்றது. அந்த விளக்கம் தான் என்னது? மாயை. இந்த மாயா சக்தியை வந்து தோற்றத்துக்கு கொண்டு வரும்போது அம்பாள் அந்த பரவஸ்துவினுடைய மகிமை எல்லாம் வெளியில தெரியறதாம். அப்ப ஜீவர்களை பக்குவப்படுத்தும் பாங்கு மாயைக்கு தான் உண்டு. ஒரு மாயை அப்படிங்கிறத கொடுக்கும்போது தான் நம்ம வந்து அதுலேயே நிஜம் நச்சுட்டு அது பின்னால போறோம், அதுல ஒரு இதுல மாட்டிக்கிறோம், அதுலேருந்து வெளிவரத்துக்குள்ள சக்தியெல்லாம் கொடுக்குறா. அப்போ நம்மளுக்கு மனசு வந்து பண்படுறது. அந்த இதுல ஒரு கஷ்டங்கள் வரும்போது அதுலேருந்து மீண்டு வரத்துக்குள்ள வழியை நம்ம ஆராய்ஞ்சு பார்த்து வரோம் இல்லையா? அப்போ நம்மளை வந்து அந்த மாயை தோற்றம் வந்து நம்மளை மூடி மறுபடியும் பக்குவமான நிலைக்கு எடுத்துக்கொண்டு வருகின்றது. அந்த மாயை வந்து நம்ம சரியா புரிஞ்சுட்டு அதனோட மகிமை, அதற்கு ஆதாரமாக இருக்கின்ற அந்த விஷ்ணு எல்லாம் நன்கு தெரிஞ்ச வந்தோம்னா அன்னை பராசக்தியோட அருளை கொண்டு அதை எல்லாம் நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம். அப்போ அதுதான் அந்த பரவஸ்துவையும் அம்பாளோட அருள்னால நம்ம தெரிந்து கொள்ள முடியும். அந்த மாயை அது எது, மாயை இல்லாதது எது, அதிலிருந்து மீண்டு வருவது எல்லாமே நமக்கு புலப்படும். அந்த விஷ்ணு மாயா அந்த நாமாவால அம்பாள் அழைக்கப்படுறா. அடுத்த நாமா 340வது நாமா விலாசினி.
விலாசினி விளையாட்டு. அம்பாள் ஏற்கனவே பார்த்திருக்கோம். லீலை அல்லது விளையாட்டே வடிவு எடுத்தவள் அம்பாள். அந்த விளையாட்டு ஸ்வரூபம். அம்பாள் உலகத்தையே படைச்சதே விளையாட்டை தான் படைச்சா. இயற்கை முழுவதும் விளையாட்டு தான். விளையாட்டு ஆனந்தத்தை தான் இதை அடிப்படையாக கொண்டுள்ளது இயற்கை. நம்மளோட நிஜ நிலை ஆனந்தம். அப்ப எல்லா ஜீவர்களுக்கும் விளையாட்டு அப்படிங்கிறது பொதுவா இருக்கு. நம்ம எல்லாருமே விளையாட்டுல தான் ஈடுபட்டு இருக்கோம். நம்ம சொல்லுவோம், உலகமே ஒரு நாடக மேடை, நாம எல்லாம் நடித்து கொண்டிருக்கின்றோம் அப்படிம்போம். அப்போ எல்லா உயிர் வகைகளும் ஏதோ ஒரு வகையில ஒரு விளையாட்டுக்களை நடத்தி கொண்டிருக்கின்றது. இந்த மனசுல பக்குவம் அடைஞ்ச போது அதோட உண்மை நிலையை தெரிந்து கொள்றதுக்கு நமக்கு உள்ள ஒரு சாத்தியம் ஏற்படும். அப்போ பராசக்தி அப்படின்னா அது பரவஸ்து. இந்த பராசக்தியும் பரவஸ்துவும் ஒன்று. விளையாட்டுல ஈடுபட்டிருக்கும் போது இந்த ஜீவர்கள்லாம் பரதெய்வதையோட நம்ம தொடர்பு கொண்டு கொள்ளவாளா ஆகின்றோமா. இந்த வாழ்வே ஒரு விளையாட்டு. இந்த வாழ்வை நமக்கு கொடுத்துருக்கின்ற வாழ்வை நன்றாக விளையாடி நன்கு கடமைகளை நிறைவேற்றும் போதே அன்னை பராசக்தியை நம்ம வழிபட்ட மாதிரி ஆகுமா. இந்த விளையாட்டு நமக்குன்னு ஒரு விளையாட்டை கொடுத்துருக்கா. அப்போ அந்த விளையாட்டு, அந்த கேமை நம்ம ஃபுல்லாக விளையாடணும். அதுல வர இடர்பாடுகளை தாண்டி எந்த இதெல்லாம் அனுபவிக்கணுமோ, எதெல்லாம் நமக்கு கொடுத்து வைத்திருக்கின்றதோ அதெல்லாம் நன்கா புரிஞ்சுட்டு அம்பாளை அது அம்பாளோட விளையாடுற, அம்பாள் நம்மளுக்கு கொடுத்துருக்கிற வாழ்க்கையை விளையாடுற விளையாட்டு இது மறைமுகமா நம்ம அம்பிகையை வழிபடுவதற்கு சமானம் அப்படின்னு சொல்றா. இது எந்த நாமா பாருங்க, எப்படியெல்லாம் விலாசினி இந்த நாமாலாம் இருக்கு. அப்பேற்பட்டது. இதை விட 340 ஸ்லோகங்கள், 340 நாமாக்கள் பார்த்திருக்கிறோம். 75 ஸ்லோகங்கள் முடிவடைந்திருக்கின்றது. ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ ஆதிபராசக்தி மாதா கி ஜெய்.